அமலோற்பவ கன்னி மாதாவுக்கு ஜெபம். அமலோற்பவ கன்னி மாதாவே, சொல்லொணா சோதி கதிர்வீச சூரியன் ஒளிதங்கிய தூய வெண்ணாடை அணிந்து தெய்வீக வடிவு அலங்காரத்தோடு அன்று எழுந்தருளி வந்து தன்னந்தனியான லூர்து மலைக்கபியில் காட்சி தர கருணை புரிந்த உமது பரிவிரக்கத்தை நினைத்தருளும். உமது திருமகன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற எல்லையற்ற வல்லமையையும் நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் சிறந்த லூர்துமலை மாதாவே, உமது பேறுபலன்களின் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது தயவு மிகுந்த ஆதரவை அடைய இதோ ஓடி வந்தோம். உமது காட்சி வரலாறுகளின் உண்மையை உணர்ந்து உறுதிப்படுத்தின திருத்தந்தையை பாதுகாத்து நடத்தியருளும். எவராலும் எதிர்த்து தடுக்க முடியாத உமது திருக்கர வல்லமையால் அவரை காத்தருளும். இறைவனின் இரக்கம் மிகுந்த மீட்பின் கருவூலங்களை திறந்து எங்கள் மீது பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் விண்ணப்பம் எதுவும் வீணாக போக விடாதேயும். லூர்துமலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாக இருப்பதால் எங்கள் மன்றாட்டுக்களை தயவாய் கேட்டு தந்தருளும். ஆமேன்.
அழகு என்ன அழகு, என்ன அழகு.